ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராது போனால் நல்லவர்களோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். விட்டல் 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 என்று கையை தட்டி பாடணும். கையை தட்டி பாடணும். கையை தட்டி வராவிட்டால் கூட்டத்தோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். கிருஷ்ணா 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 என்று பஜனை செய்து பாடணும். பஜனை செய்து பாடணும். பஜனை செய்ய வராவிட்டால் பக்தர்களோடு சேரணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். எண்ணி எண்ணி பார்க்கணும், ஏகாந்தமாயிருக்கணும். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடணும். நாமம் சொல்லி பாடணும். நாவிலே வராமல் போனால் நல்லவர்களோடு சேரணும். தேவரெல்லாம் துதித்திட தசரதனின் புத்திரனாய் ஆதிவம்சம் தன்னிலே அவதரித்தார் ஸ்ரீராமர். அவதரித்தார் ஸ்ரீராமர். மிதிலையிலே பிறந்துள்ள அழகு பொங்கும் சீதையை ஐயன் ராமன் மாலையை அன்புடனே சூட்டினான். அன்புடனே சூட்டினான். தண்டகர்ண்ய வனத்திலே தசரதத்து ஸ்ரீராமர் நீல கோதண்ட ராமனை விட்டு பிரிந்த நாளிலே, விட்டு பிரிந்த நாளிலே. மாறு வேடம் தரித்து மாய ராவணனாண்டி போல் அம்மா பிச்சை போடுமென்று அண்டி வந்தார் சீதையை. அண்டி வந்தார் சீத்தை. பிச்சை போட்ட சீதையை இச்சை கொண்ட ராவணன் இச்சை கொண்டு தேரிலே இழுத்து வைத்து ஓட்டினான். இழுத்து வைத்து ஓட்டினான். பறவையான ஜடாயு பார்த்து அரக்கனோடு போர் புரிந்து தோற்றதாம், பூமியில் விழுந்து மாண்டதாம். போர் புரிந்து தோற்றதாம், பூமியில் விழுந்து மாண்டதாம். ஹனுமரென்ற வானரம் லங்கை நகரை தாண்டியும் ராவணனை கொன்றுமே மீட்டு வந்தார் சீதையை. ராவணனை கொன்றுமே மீட்டு வந்தார் சீதையை. காடு மலை தாண்டியே வீடு வந்தார் கௌஸ்கர் பூண்டு கொண்டார் பட்டத்தை பூபதியாயாளவே, பூபதியாயாளவே.